நம சிவாய. வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா முதல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறணும். உங்களை நீங்களே சிறுமைப்படுத்தக்கூடாது. தாழ்வு மனப்பான்மையிலிருந்து முதல்ல வெளியில வரணும். முதல்ல உங்களை நீங்களே உயர்வாக நினைங்க. உங்களால் எதுவும் முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க. ஏன்னா முதல்ல உங்களை நீங்கள் மதிச்சிங்கன்னா தான் இந்த உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். என்னால் எதுவுமே முடியாது, என்னால் வெற்றி பெற முடியாது, எனக்கு திறமை இல்லை, எனக்கு அழகு இல்லை, எனக்கு பண வசதி இல்லை அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த நெகட்டிவான எண்ணங்களே உங்களை முன்னேற விடாது. அதனால உயர்வான எண்ணங்களை உங்கள் மனதுக்குள்ளே கொண்டு வாங்க. நீங்களும் உயர்வான இடத்திற்கு போகலாம். நம சிவாய.